தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே என்று என் தமிழ்த்தாயை வாழ்த்தி என் உரையை தொடங்குகிறேன். என் பெயர் செ. தருண் விசாகன். நான் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள டாக்டர் அழகப்பா அகாடமி மேல்நிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உலக நீர் நாள். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்னும் வள்ளுவரின் வாய்மொழியோடு என் உரையை தொடங்குகிறேன். ஆதிகாலம் தொட்டே மனிதன் தனது வாழ்விடங்களை நீர்நிலைகளின் அருகிலே அமைத்து வந்தான். நமது முன்னோர்களும் நீரை தெய்வமாக போற்றி வந்துள்ளனர். உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு நீர் மிகவும் அவசியம். மழை பெய்யாவிட்டால் இங்கு விவசாயத்தை நினைத்து பார்க்கவே முடியாது. உணவின்றியே உலகம் அழிந்துவிடும். இதனால் தான் வள்ளுவர் விசும்பின் துளி வீழின் அல்லாமற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது என வான் சிறப்பினை பாடுகிறார். நீரே மனித வாழ்வின் அடித்தளமாகும். நீர் மனிதனுக்கு மட்டுமல்லாது பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இன்றியமையாததாகும் இன்றியமையாததாகும். நீர்வழி போக்குவரத்து, விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில், மனிதனுக்கு தேவையான மின்சார சக்தியை உருவாக்கவும் நீர் பயன்படுகிறது. சிக்கனமான நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்துதல், மரங்களை வளர்ப்பதை ஊக்கப்படுத்துதல், ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேகரிப்பு தொட்டியை உருவாக்குதல் போன்றவைகளின் மூலம் நம்மால் நீரை பாதுகாக்க முடியும். உலகம் முழுவதும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக நீர் நாள் கொண்டாடப்படுகிறது. நீர் வளத்தை பெருக்குவதும் அதனை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுமே இந்நாளின் நோக்கமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் உலக நீர் தினத்தின் கரும்பொருள் அமைதிக்கான நீர் என்பதாகும். தண்ணீரை உயிர் போல் காப்போம் என்ற உறுதிமொழியை மனதில் ஏற்று அதனை நிறைவேற்ற பாடுபடுவோம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.